ஸ்ரீமதே ராமானுஜாய. தாழ் ஒன்றில்லா மறை தாழ்ந்து தலமுழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்தளித்தவன் காண்மின் அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையை சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் இராமானுஜன் என்னும் மாமுனியே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா உடல் நலம் சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து நிறைய ஏற்படுது. அதுலேயும் குறிப்பா ஒரு உதாரணத்தை இன்னைக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒருவருக்கு இருதயம் ஹார்ட் சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படுது. அதனால மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார் உங்களுக்கு இந்த ஹார்ட் வந்து பைபாஸ் Surgery வந்து செய்யணும், அல்லது ஹார்ட்ல வந்து ஒரு அடப்பு இருக்கு, அதுக்கு வந்து ஒரு operation மாதிரி ஒரு சின்ன Surgery மாதிரி நம்ம வந்து செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துல அது கண்டிப்பா செஞ்சே ஆகணும், அல்லது ரெண்டு மாசத்துல நம்ம செஞ்சாகணும். அதுக்கு நீங்க உங்களை தயார்படுத்திட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் வந்து சொல்றாங்க. அப்ப உடனே எல்லாருக்கும் என்ன பயம் ஏற்படும்னா, முதல்ல ஜாதக ரீதியாக இப்ப நடக்கக்கூடிய காலம் வந்து இந்த operation சம்பந்தமான விஷயத்துக்கு நல்லா இருக்கா அப்படிங்கிற அந்த பயம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன் அப்படின்னா, ஒருவேளை இந்த நடக்கக்கூடிய தசாபுத்தி அல்லது ஜாதக ரீதியா சில கட்டங்கள் சில விஷயங்கள் வந்து சரிவர இல்லை அப்படின்னா, ஒருவேளை இந்த operation வந்து ஃபெயிலியர் ஆயிருமோ, அல்லது இந்த operation நடக்கிறனால வேற ஏதாவது ஒரு சிக்கல் நடந்துருமோ அப்படிங்கிற அந்த பயம் வந்து இருக்கும் நிறைய பேர். அப்ப இந்த விஷயத்த வந்து எப்படி சார் ஜாதக ரீதியா பாக்குறது? இப்ப ஒருவருக்கு மருத்துவர் சொல்லிட்டாங்க, சார் உங்களுக்கு இருதயத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, பைபாஸ் Surgery செய்யணும் அப்படின்னு. இப்ப உடனே அந்த ஜாதகர் ஜாதகரினுடைய சொந்தங்கள் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அப்ப அவருக்கு நடக்கக்கூடிய அமைப்பு எவ்வாறு இருக்கு, operation செய்யலாமா செய்யக்கூடாதா, அல்லது எவ்வளவு மாசம் தள்ளி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு இந்த பதிவுல வந்து நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. முதல்ல இப்போ ஒரு உதாரண ஜாதகம் நான் எடுத்திருக்கேன். அந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமா அமையுது. இந்த உதாரண ஜாதகத்துல அந்த ஜாதகருக்கு சிம்ம லக்னமா அமையுது. அப்ப லக்னத்தினுடைய அதிபதி, இந்த வீட்டினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா மீனத்துல வந்து அமர்ந்திருக்காரு. சூரியன் வந்து எட்டாம் வீட்டுல மீனத்துல அமர்ந்திருக்காரு. இப்ப இந்த ஜாதகருக்கு சூரியனினுடைய ஒரு தசை நடக்குது சார், சூரிய தசை. இப்ப இவருக்கு சூரியனினுடைய ஒரு தசை நடக்குது. இப்ப உடனே வந்து நமக்கு என்ன தோணும், சார் லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரினுடைய ஆயுளை வந்து குறிக்கும். அப்ப அந்த லக்னாதிபதி வந்து எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு அல்லது உட்கார்ந்துருக்காரு. அதனால அது மட்டும் இல்லாம நடக்கிறதே சூரிய தசையா இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல operation செஞ்சோம் அப்படின்னா ஜாதகரினுடைய ஆயுளுக்கு ஏதாச்சும் பங்கம் ஏற்படுமா அப்படிங்கிற அந்த பயம் கண்டிப்பாக இருக்கும்.
அப்ப இது வந்து ஒரு பொதுவா நம்ம பார்க்காம, ஏன் சார் இது பொது பொது பலன் அப்படின்னு சொல்றீங்கன்னா, இந்த சூரியன் வந்து இந்த ராசியில ஒரு மாசம் இருப்பாரு. இந்த லக்னம் அப்படிங்கிறது ஒரு ராசியில ரெண்டு மணி நேரம் இருக்கும். அப்ப இந்த ஒரு மாசத்துல எப்பெல்லாம் இந்த லக்னம் வந்து சிம்மத்துல அமையுதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சூரியன் வந்து எட்டுல தான் உட்கார்ந்துருப்பாரு எல்லாருக்கும். அப்ப எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கும். அதே நேரத்துல எல்லாருக்கும் அந்த operation செஞ்சா பாதிக்கப்படுமானா அப்படி கிடையாது. அந்த தனிப்பட்ட ஜாதகரினுடைய கிரக அமைப்பு எவ்வாறு இருக்கு, தசாபுத்தி எவ்வாறு இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்து தான் ஒரு முடிவு எடுக்கணும். சரி, இப்ப பாருங்க, இவருக்கு சூரிய தசை நடக்குது சரிங்களா? முதல்ல இந்த operation சம்பந்தமான விஷயத்துக்கு எந்த பாவங்கள் வந்து செயல்படணும் அல்லது எந்த பாவ ரீதியாக இவருக்கு வந்து தொந்தரவு ஏற்பட்டிருக்கும் பாருங்க. முதல்ல இந்த operation அப்படின்னு எடுத்துட்டாலே முக்கியமா எட்டாம் பாவம் தான். இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது தான் சிகிச்சை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து பனிரெண்டு அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டல்ல தங்கி நம்ம சிகிச்சை எடுத்துக்கக்கூடிய காலகட்டம். இந்த எட்டு அப்படிங்கிறது சிகிச்சை அல்லது operation, பன்னெண்டு அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டல்ல இருந்து நாம் எடுத்துக்கக்கூடிய ஒரு சிகிச்சை. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இதோட வந்து ஆறாம் பாவத்தையும் சேர்த்துக்கலாம். ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம், நோய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, இந்த வீடுகள் தான் இந்த operation சம்பந்தமான விஷயத்துக்கு முக்கியமான வீடுகள். அப்ப ஒருவருக்கு சூரிய திசை நடக்குது. அப்ப சூரியன் வந்து இந்த பாவங்களை இயக்குறாரு. சூரியன் வந்து இந்த வீடுகளை வந்து தொடர்பு கொண்டு திசையா நடத்துறாரு அப்படின்னா நிச்சயமாக இந்த சூரிய திசை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்பு தான். இந்த சூரிய திசை அப்படிங்கிறது இந்த திசை முழுக்கவே இவருக்கு வந்து பிரச்சனையா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த சூரியன் அப்படின்னாலே மூளை, அதே மாதிரி இருதயம், இந்த மாதிரியான விஷயத்துக்கு காரகத்துவமான ஒரு கிரகம் இந்த சூரியன் அப்படிங்கிறது. மூளை, இருதயம் இந்த விஷயத்துக்கு காரகத்துவமான ஒரு கிரகம். அவரே திசையா வந்து ஆறு எட்டு பன்னெண்டு நடத்தும் போது இந்த திசையில இவர் வந்து ஒரு operation சம்பந்தமான விஷயத்துல ஈடுபட்டாருன்னா கண்டிப்பா இவருக்கு வந்து பிரச்சனை தான். பட் ஆனா அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சூரியன் வந்து இப்ப இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது பிரச்சனை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு சரிங்களா? இதே சூரிய திசை, அப்ப இதை வந்து நம்மளால மாத்த முடியாது, இதை வந்து நம்மளால மாத்த operation செஞ்சுதான் தீரணும். ஆனா அதே நேரத்துல இந்த சூரிய திசையில குரு புத்தி அப்படிங்கிற மாதிரி வருது. இந்த சூரிய திசையில குரு புத்தி அப்படின்னு வருது. இந்த குரு எந்த பாவங்களை இயக்குறாரு அப்படிங்கிறத வச்சு நம்ம ஒரு பலன் சொல்லலாம். முதல்ல இந்த பனிரெண்டாம் பாவத்துக்கு நான் பனிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறத ஹாஸ்பிட்டல் இருந்து நீண்ட நாள் இருந்து சிகிச்சை எடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த பன்னெண்டாம் பாவத்துக்கு பதினோராம் பாவம் இயங்குச்சுன்னு வச்சுக்கிறோங்க. இந்த பதினோராம் பாவம் அப்படிங்கிறது வீடு திரும்புதல், ஹாஸ்பிட்டல்ல இருந்து சிகிச்சை முடிச்சுட்டு வீடு திரும்புதல். அதே நேரத்துல இந்த எட்டாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமான ஏழாம் பாவம் இயங்குது. ஆறாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமான அஞ்சாம் பாவம் இயங்குது. அப்ப சூரிய திசை ஆறு எட்டு பன்னெண்டை காட்டுது. டாக்டர் வந்து operation பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்துல குரு புத்தி அஞ்சு ஏழு பதினொன்ன காமிக்குது, அஞ்சு ஏழு பதினொன்னா இயக்குது. அப்ப இந்த குரு புத்தியில operation செய்யலாமா? தாராளமா செய்யலாம் சார். ஏன்? இந்த திசையை விட இந்த புத்தி, இந்த திசையை மீறி இந்த புத்தி செயல்பட போகுது. ஆனா திசை வந்து ஆறு எட்டு பன்னெண்டு, அதுக்கு எக்ஸாக்ட் பன்னிரெண்டாம் பாவம் தான் அந்த குரு வந்து இயக்குறாரு, அஞ்சு ஏழு பதினொன்னு அப்படிங்கிறனால. இப்ப தாராளமா தைரியமாக இந்த குரு புத்தியில operation அப்படிங்கிறது செய்யலாம். சரி, குரு புத்தியில செய்யலாம். எப்ப செய்யலாம்? ஒரு அந்தரம். இப்ப குரு புத்தியில குரு அந்தரத்திலேயே நம்ம வந்து operation செய்யலாம். சரி, குரு அந்தரம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா புதனினுடைய ஒரு அந்தரம் வருது. புதன் வந்து ஒண்ணு மூணாம் பாவத்தை இயக்குறார். தாராளமாக செய்யலாம். தாராளமாக. ஏன்? இந்த அஞ்சு ஏழு பதினொன்னுக்கு புத்திநாதனான குருவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான புதனினுடைய அந்தரம் வருது. தாராளமா செய்யலாம் சார். வெறும் தசாபுத்தியை மட்டும் வச்சு பார்த்து ஒருவருக்கு operation டேட் இந்த டேட்ல செய்யலாம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சார். இதை கண்டிப்பா நம்ம பார்த்தே ஆகணும். ரெண்டாவதா நம்ம என்ன பார்க்கணும்னா நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, இதனினுடைய கோச்சாரம் எவ்வாறு இருக்கு அப்படிங்கிறத இப்ப பாருங்க. கோச்சாரத்துல சூரியன் வந்து சூரியன் பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழாம் பாவத்தை இயக்குறாரு. அதே மாதிரி குரு குரு மூணாம் பாவத்தை இயக்குறாரு. புதன் வந்து ஆறாம் பாவத்தை இயக்குறாரு. ஏன் இந்த மூன்று கிரகத்தை மட்டும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு? தசா புத்தி அதான் ஓடுது உங்களுக்கு. சூரிய தசை, குரு புத்தி, புதன் அந்தரம். அப்ப கோச்சாரத்தில் நம்ம அதுதான் பார்க்க வேண்டியது, வேற எதுவுமே நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. ஏன் அப்படின்னா தசா புத்திக்கு கட்டுப்பட்டதுதான் கோச்சாரம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப கோச்சாரத்திலையும் உங்களுக்கு சூரியன், அதாவது தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், இது மூணுமே நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா நம்ம தாராளமாக இந்த நேரத்துல நம்ம operation அப்படிங்கிறது தாராளமா நம்ம வந்து செய்யலாம். அப்போ ஒருவருக்கு operation செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு விஷயத்த நம்ம வந்து பார்க்க வேண்டியது. அது மட்டும் இல்லாம எந்த டேட்ல செய்யலாம், எந்த லக்னத்துல செய்யலாம் அப்படிங்கிறத கூட நம்ம வந்து குறிச்சு கொடுக்கலாம். அப்ப அதுக்கு நிறைய விதிகள் இருக்கு. அப்ப operation அப்படிங்கிறது ரொம்ப, இப்ப இதுவே வேற ஒரு விஷயமா இருக்கு. இப்ப பாருங்க, அதே விஷயம்தான், அதே சூரிய திசை தான், அதே குரு குரு புத்தி தான். அப்ப இந்த குரு வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த எட்டு பன்னெண்டுக்கு சாதகமான ரெண்டு நாலாம் பாவத்தை இயக்குறாரு. அதே மாதிரி புதனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்னத்தை வந்து இயக்குறாரு.
இந்த நேரத்துல operation செஞ்சா நல்லா இருக்குமா சார்னா, இந்த நேரத்துல operation செஞ்சீங்க அப்படின்னா இந்த operation பாத்தீங்கன்னா அதாவது இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து திரும்ப திரும்ப நீண்ட நாள் சிகிச்சை எடுக்கும்படியான ஒரு சூழல் வரும். சைடு எஃபெக்ட் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த இந்த நாள் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப செய்யக்கூடிய விஷயங்கள், ஒரே விஷயத்த மறுபடியும் செய்யறது அப்படிங்கிறதா நாலாம் பாவம். அப்ப இந்த operation செஞ்சாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போய் சிகிச்சை எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். அப்ப இந்த புத்தி அப்படிங்கிறது சரியில்லாத ஒரு புத்தி அப்படிங்கிற மாதிரி. அப்ப கொஞ்சம் இந்த குரு புத்தி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி புத்தி எவ்வாறு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து ஒரு இதை வந்து சொல்ல, வேற வழியே இல்லை, செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல வரும்போது நம்ம கோச்சாரத்தின் அடிப்படையில நம்ம டேட் வந்து குறிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு சார். ஆக்சுவலா ஏன் நம்ம ஏன் நம்ம வந்து வெறும் இந்த லக்னாதிபதி வெறும் எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு operation செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. தசாபுத்தி என்ன சொல்லுது, அந்த கிரகத்தினுடைய இயக்கம் என்ன, எந்த பாவத்தை இயக்கிறார், இது மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்க்கணும். இதெல்லாம் எப்படி சார் பாக்குறது? நீங்க வந்து ஆஹ் சூரியன் வந்து எட்டுல தானே இருக்காரு, நீங்க பாட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறீங்க, எப்படி சாத்தியம் அப்படின்னா அதுதான் அந்த KP உயர்கணித சார ஜோதி ஜோதிடத்தினுடைய மேஜிக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்படி சார்? ஒரு லக்னம் அமர்ந்த டிகிரி என்ன, நின்ற நட்சத்திரம் என்ன, உப நட்சத்திரம் என்ன, ரெண்டாம் பாவம் நின்ற நட்சத்திரம் என்ன, உப நட்சத்திரம் என்ன, சூரியன் நின்ற நட்சத்திரம் என்ன, உப நட்சத்திரம் என்ன, இது மாதிரி டிகிரி அடிப்படையில கணிச்சு அதுக்கு ஒரு டேபிள் ஆஃப் சார்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்து அதுக்கு ஒரு ஜாதகத்தை கணிச்சு நம்ம பார்த்தோம்னா இந்த பாவங்களினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியும். இந்த வகையில நம்ம ஜாதகம் பார்த்து சொன்னோம் அப்படின்னா என்ன இருக்கோ அதை வந்து சொல்ற மாதிரி வரும் சார். இந்த மாதிரி மூடி மறைக்கிறது, நடக்கலாம் நடக்காமலும் இருக்கலாம், இந்த மாதிரி பேச்சுக்கே இந்த இங்க வந்து இடமே கிடையாது. இப்படி இருந்துச்சுன்னா இப்படிதான் நடக்கும், இதுதான் கிரகங்கள் கிரகங்கள் வந்து சொல்லுது, அதுக்கடுத்து உங்க இஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம், அவ்வளவுதான் சார். அப்ப தொடர்ந்து இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள் வீடியோ பதிவுகளுக்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இந்த KP உயர்கணித சார ஜோதிட முறையை ஜூம் வகுப்பு மூலியமா கத்துக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.